இன்னைக்கு இந்த வீடியோவில் மூன்று நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சியோன் நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா காருக்கான டோர் அண்ட் பம்பர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா மதர்சன் நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒயரிங் ஹார்னஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனமாக இருக்குது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா மொபைல் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திற்கும் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான கல்வி தகுதி எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒன்பதாம் வகுப்புலேருந்து அதிகபட்சமாக எனி டிகிரி வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நிறுவனங்களிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் உங்களுக்கு வழங்கப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நிறுவனத்தை பொறுத்து ஒரு சில மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்கும்போது தெளிவாக கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி எட்நூறுவாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்களில் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி முப்பத்தைந்து ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபீமேல்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிறுவனங்களில் இரண்டு ஷிஃப்ட் மட்டும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான சில தகவல்களை அவங்கள்ட்ட நேரடியாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.